ஆட்சியில் இருக்கின்றவர் சொல்கிறார் பாருங்கள், நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் நூத்தி இருபத்தைந்து நாட்கள் உறுதியாக நூத்தி இருபத்தி நாள் கொடுக்கப்பட வேண்டும், அவருடைய உரிமை. அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு உரிய சம்பளமும் வழங்கப்பட வேண்டும் என்ற சட்டத்தை ஏற்றி நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். ஆனால் அதை மறைத்து மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அவர்களை கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நாம் நம்முடைய பாரத பிரதமர் அவர்கள் இந்த நூத்தி இருபத்தி ஐந்து நாட்களை எப்படி கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசே கொடுக்க வேண்டும். மத்திய அரசு நூத்தி இருபத்தி ஐந்து நாள் வழங்கிவிட்டது. மாநில அரசு தான் அனைத்தையும் செய்ய வேண்டும். என்ன வேலை எடுக்க வேண்டும், எங்கே எடுக்க வேண்டும், எப்படி எடுக்க வேண்டும், யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்ற அதிகாரம் மாநில அரசுக்கு தான் இருக்கிறது. அதை ஏமாற்றி மக்களை திசை திருப்புகின்ற வகையிலே இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட நம்முடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர்கள் பத்து வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். அதில் ஒரு முதன்மையான வாக்குறுதி என்ன என்று சொன்னால், நூறு நாள் வேலை வாய்ப்பை நூத்தி ஐம்பது நாட்களாக கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் இதே திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசும் இந்த தேர்தல் காலத்தில் என்ன சொன்னது என்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தால் நூறு நாள் வேலை எடுத்து விடுவார்கள் என்று சொல்லி வாக்குகளை பெற்று அவர்கள் வெற்றி பெற்றார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்து நூறு நாள் வேலை தொடர்ந்து நடத்துவதற்காக பணம் ஒதுக்கிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதே போல இந்த நிதியாண்டில் இந்த நிதியாண்டில் இந்த நூறு நாள் வேலைக்கு இந்தியா முழுவதும் பட்ஜெட்டில் தொண்ணூறாயிரம் கோடி ரூபாய் பாரதிய ஜனதா ஆட்சி ஒதுக்கி இருக்கிறது என்ற மகிழ்ச்சியான செய்தி இந்த நேரத்தில் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படியெல்லாம் மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பதற்காக மத்திய அரசை வலியுறுத்தி நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் வேண்டுதல் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதோடு ஒரு வாரத்திற்கு முன்பாக இந்த தேர்தல் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும், அதாவது குலவிளக்கு திட்டத்தின் வாயிலாக ஒவ்வொரு குடும்ப தலைவிக்கும் இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். நூறு நாள் வேலையை நூத்தி ஐம்பது நாட்கள் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்கள். அதே போல வீடு இல்லாத வீடு இல்லாதவர்களுக்கு வீட்டு மனை பட்டா வாங்கி கொடுத்து கான்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை நாம் கொடுத்திருக்கிறோம். அதே போல அன்பு தாய்மார்கள், சகோதரிகள் ஸ்கூட்டி வாங்க வேண்டும் ஆசைப்பட்டால் அவர்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் மானியம் வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை நாம் கொடுத்திருக்கிறோம். அதோடு அதோடு மட்டுமல்ல, இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வாக்குறுதி கொடுத்தார். ஒவ்வொரு சிலிண்டருக்கும் நூறு ரூபாய் மானியம் கொடுப்போம் என்று வாக்குறுதி கொடுத்தார். ஆனால் அவர் கொடுக்கவில்லை. ஆனால் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு மூன்று சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும் என்ற வாக்குறுதியை நாம் இப்பொழுது கொடுத்திருக்கிறோம். எப்படி அனைத்திலையும் முதன்மைப்படுத்தி பெண்களுக்காகவும் சகோதரிகளுக்காகவும் பல நல்ல திட்டங்களை வழங்கியிருக்கின்ற அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு, கட்சி அண்ணா திமுக கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தை கொடுத்தார். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் படிக்கின்ற மாணவர்களுக்கு விலையில்லாத விலையில்லாத புத்தகம், நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், சைக்கிள், லேப்டாப் அனைத்தும் கொடுத்தார்கள். அதே போல விலையில்லாத அரிசி, மாதத்துக்கு இருபது கிலோ அரிசி பணம் கொடுக்காமலேயே அரிசி வீட்டுக்கு வாங்க வேண்டும் என்ற திட்டத்தையும் கொடுத்த அரசு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுத்துக் கொண்டிருக்கிற அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த நூறு நாள் வேலையை உறுதியாக நூத்தி ஐம்பது நாட்கள் கொடுக்கப்படும் என்ற வாக்குறுதியை நாம் கொடுக்கிறோம். அதோடு மட்டுமல்ல, எல்லோருக்கும் எல்லோருக்கும் நூறு நாள் முழுமையாக கிடைக்கும். இப்பொழுது அப்படி இல்லை. திமுக ஆட்சியில் ஒரு கிராமத்தில் பண்ணால் சகோதரிகள் இருபது நாள் இல்ல பதினைஞ்சு நாள் இல்ல முப்பது நாள், அதுக்கு மேல ஏரி வேலை கிடையாது. ஆனா நாம ஆட்சிக்கு வந்தா ஒரு சகோதரி வேலைக்கு போறாங்கன்னா அவங்களுக்கு உறுதியா வருஷத்துல நூறு நாள் முழுமையாக வேலை வாய்ப்பை கொடுப்பதற்கு நம்முடைய ஆட்சி உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இப்படி தவறான ஆட்சி, பொய் சொல்லி வந்த ஆட்சியை மீண்டும் ஆட்சிக்கு வராமல் வெளியேற்றி இன்று அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இயங்குகின்ற தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கு நீங்கள் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி இப்பொழுது கோஷங்களை எழுப்புகிறோம். நீங்கள் திருப்பிச் சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.